நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 23ஆம் தேதி, குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட என்ன தெளிவு உண்டாகும்? இன்று யாருக்கெல்லாம் மேன்மை நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, வழக்கு பணிகளில் நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். மருந்து பொருட்கள் வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். மனதில் சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் உருவாகும். வரவுகள் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். ரிஷபராசி அன்பர்களே, காப்பீடு தொடர்பான பணிகளில் தன வரவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த இன்னல்கள் குறையும். மனம் விரும்பிய செயல்களை செய்து மகிழ்வீர்கள். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்வதன் மூலம் ஒற்றுமை அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கேளிக்கை செயல்களில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, எதிர்பாராத உறவினர் வருகையினால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். கல்வி பணிகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு கலந்து ஆலோசித்து முடிவு எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் உழைப்புக்கு ஏற்ப பாராட்டுகள் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, விடாப்பிடியாக இருந்து நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வாரிசுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழில் வளர்ச்சி தொடர்பான முயற்சிகள் சாதகமான பலனை அளிக்கும். உடன்பிறப்புகள் வழியில் ஆதரவுகள் மேம்படும். கன்னிராசி அன்பர்களே, நெருக்கமானவர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவுகள் ஏற்படும். எதிர்பார்த்து இருந்த சில அங்கீகாரங்கள் கால தாமதமாகவே கிடைக்கும். மனைவி வழி உறவினர்களிடத்தில் பொறுமையை கையாளவும். வாகன விஷயங்களில் விரயங்கள் ஏற்படலாம்.
துலாம் ராசி அன்பர்களே, சகோதரர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். குழந்தைகள் வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். மனை விருத்திக்கான சிந்தனைகள் மேம்படும். வியாபார ரீதியான புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்களே, வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது சூழ்நிலைகளை அறிந்து செயல்படவும். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். துணைவர் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். தனுசு ராசி அன்பர்களே, தனவரவு மேம்படுத்துவதற்கான சிந்தனைகள் மனதில் உருவாகும். அரசு தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்து இருந்த சில முயற்சிகள் கால தாமதமாக நிறைவேறும். மகர ராசி அன்பர்களே, எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடி ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் தொழில் சார்ந்த வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தினரிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகள் ஏற்படும். புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மூத்த உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, தோற்றப்பொழிவு தொடர்பான விஷயங்களில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீர்கள். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றங்களும் சிறு சஞ்சலங்களும் உருவாகும். மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்த்து இருந்த சில உதவிகள் அலைச்சல்களுக்கு பின்பு கிடைக்கும்.